ஜெர்மனியின் சுகாதார காப்பீட்டு முறை பாரிய நிதி பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. சீர்திருத்தங்கள் எதுவும் செய்யப்படாவிட்டால் காப்பீட்டு பங்களிப்புகள் கடுமையாக உயரும் என்று பெடரல் நீதிமன்றம் தணிக்கையாளர்களை எச்சரித்துள்ளது. தற்போது காப்பீட்டு முறையின் வருமானத்திற்கும் செலவுகளுக்கும் இடையில் ஒவ்வொரு ஆண்டும் 6 முதல் 8 பில்லியன் யூரோக்கள் இடைவெளி உள்ளது. இந்நிலையில் 2029ஆம் ஆண்டுக்குள் கூடுதல் பங்களிப்புகள் 4.05% எட்டக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது மில்லியன் கணக்கான மக்களுக்கு சுகாதார காப்பீட்டை மிகவும் விலை உயர்ந்ததாக மாற்றும். இந்த ஆண்டில் கூடுதல் பங்களிப்பு ஏற்கனவே 2.9% உயர்வடைந்துள்ளது. இது எதிர்பார்த்ததை விட அதிகமாகும். இதனால் 14.6% பொதுவான விகிதத்துடன் சேர்ந்து தொழிலாளர்கள் மேலும் மேலும் பணத்தை செலுத்தி வருகின்றனர். இவ்வாறிருக்க காப்பீடு முறை தொடர்பான சீர்திருத்தங்களை தாமதப்படுத்துவதற்காக மெர்ஸ் அரசாங்கத்தை பசுமை கட்சியும் சுகாதார நிபுணர்களும் விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக மருத்துவத்துறையில் பில்லியன் கணக்கான பணத்தை மிச்சப்படுத்த வழிகள் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் விரைவான சீர்திருத்தங்கள் இல்லாமல் உறுப்பினர்கள் தொடர்ந்து அதிக பணம் செலுத்தி வருவதால் நிதி அழுத்தம் தொடர்ந்து வளர்கின்றது.